அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியவர்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. நல்ல வழியில் பொருளை நிறைந்த பெற்றவருக்கு உலகினில் அடைய வேண்டிய அறமும் இன்பமும் ஆகிய இரண்டும் சுலபமாக கிட்டும். பொருளை மிகுதியாக ஈட்டியவருக்கு அறமும் இன்பமும் ஒரு சேர கூடும் என்ற ஆறுமுகப் பெருமானே. முருகா, கண்ணிமைக்கும் நேரத்திலே கண்ணெதிரே தோன்றினாய். முருகா என்று சொன்னவுடன் மெய்மறந்து நின்றேன். முழுமையாய் மறந்தேன் முருகா உமது திருவடியை கண்டவுடன். பல்லுயிரையும் உமது நிழலாய் நேசித்தாய். ஆனால் எங்களது நிழலை கூட நாங்கள் நேசிக்கவில்லையே. அதனால் எங்களது நிழல் கர்மாவில் காணாமல் போனது. கண்மணியாய் கண்காணிக்கும் முருகா, உயர்வான வாழ்வு தந்து சிதறாமல் காத்து உணர்வில் கலந்திருக்க முருகா என்று உமது திருநாமத்தை உணர்ச்சியோடு நான் உரைக்க அருள் வடிவேலா எம் பரம்பொருளே. தினமும் என்னை எழுப்பும் முதல் பறவை நீயோ, உணவு தந்து உயிர் வளர்க்கும் முதல் தாயும் நீயோ, அறிவு தந்து அருள் ஞானத்தை வளர்க்கும் முதல் ஆசானும் நீயோ, எம் அறிவோடு கலந்திடும் பக்குவத்தை உணர்த்திடுவாய். உள்ளத்தில் தெளிவு வேண்டும், உடலில் உறுதி வேண்டும், ஊழ்வினை தீர்க்க வேண்டும். இதற்கான உபாயத்தை உணர்த்திடுவாய் முருகா. நீர் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற வேண்டும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.